கிருஷ்ணகிரி திமுக நகர கழகம் சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி நடந்த இறகு பந்து போட்டி வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயம் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு நகர கழக திமுக சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு இறகு பந்து போட்டி நடைபெற்றது. ஆண்கள் இரட்டையர் என்ற அடிப்படையில் நடந்த இந்த போட்டியில் மொத்தம் 42 அணிகள் இடம்பெற்றன. நாக் அவுட் அடிப்படையில் நடைபெற்ற இந்த போட்டியில் கடைசியில் வெற்றி பெற்ற அணிக்கு முதல் பரிசாக 10,102 ரூபாய் பரிசு தொகையும் கேடயம் வழங்கப்பட்டது. அடுத்தடுத்து இரண்டாம் பரிசாக ரூபாய் 7,102, மூன்றாம் மற்றும் நான்காம் பரிசாக ரூபாய் 4,102 வழங்கப்பட்டது. 21வது வார்டு நகர் மன்ற உறுப்பினர் பாலாஜி சுந்தரம் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த போட்டியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மேற்கு நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேலுமணி மற்றும் நகர துணைத் தலைவர் சாவித்ரி மற்றும் நகர மன்ற உறுப்பினர்கள் பரந்தாமன், சீனிவாசன், மணி, ஜெயக்குமார், மதன்குமார், மத்தீன் மற்றும் சந்தோஷ், கழக நிர்வாகிகள் ஐயர், சுரேஷ், கார்த்திகேயன், யுவராஜ், மேலும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு போட்டியை கண்டுகளித்தனர்.
சுரேஷ், கொஞ்சம் விட்டு நில்லு.
கை நீட்டாதானா?
நல்லா இருக்குது.
நான் அப்படியே இருண்ணா, ஒரு நிமிஷம். நான் ஒரு நிமிஷம் அப்படியே இருண்ணா, அப்படியே.
ஷார்ட்டாக இருக்கு, அது லென்த்தாக இருக்கு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.